வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 அதன்படி அதான் பட்டா வழங்காமல், அதாவது வீட்டு மனைக்கோ விவசாய பூமிக்கோ பட்டா வழங்காமல் காலதாமதம் செஞ்சால் நம்ம எப்படி RTI போட்டு பட்டா வாங்குறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மனுவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 உட்பிரிவு 6(1) படி மனுதாரர்னு போட்டுட்டு அதில் வந்து உங்கள் ஃபுல் அட்ரஸ் வந்து கரெக்டாக எழுதிருங்க. அதுக்கடுத்து பெறுநர் பொது தகவல் அலுவலர், மண்டல துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், உங்கள் ஊர் என்னவோ அதை போட்டுக்கோங்க அட்ரஸ்ஸு. அடுத்து பொருள், அதாவது உங்கள் நிலமோ வீட்டு மனையோ எந்த பகுதி எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரை பேரை போட்டுக்கிட்டு இந்த கிராமத்தில் உள்ள எனது வீட்டு மனைக்கு
நடவடிக்கைகள் குறித்து அனைத்து தகவல்களையும் சான்றிட்ட நகலாக வழங்கல் கேட்டல் தொடர்பாக
இல்லை விவசாய பூமி, அந்த மாதிரி விவசாய பூமின்னு போட்டுக்கோங்க. பட்டா வழங்குவதற்கு தங்கள் அலுவலக ஊழியர்கள் எடுத்த அப்படின்னு பொருள் எழுதிக்கோங்க. அடுத்து பார்வை, பார்வையில் நீங்கள் எந்த டேட்டில் பட்டாக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அது நெட்டு மூலியமாக பண்ணியிருப்பீங்க இல்லையா, இணைய வழியில், அந்த டேட்டை போட்டுக்கோங்க. அந்த டேட்டை போட்டு இணைய வழியில் விண்ணப்பித்த விண்ணப்பம் எண், அந்த ஒரு அதுக்கு ஒரு வந்து ஒரு நம்பர் தந்திருப்பாங்க, அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. கோரப்படும் தகவல்கள் அப்படின்னு பார்வையில் எழுதிக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொரு தகவலாக கேளுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம எப்படி கேட்குறதுன்னா, மேற்படி பட்டா மாறுதலுக்காக நான் சமர்ப்பித்த என் மனுவின் மீது இன்று வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தகவல்களாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பொதுவாக பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பித்தால் எத்தனை நாட்களுக்குள் மாறுதலுக்கான பட்டா வழங்கப்படும் என்ற விவரத்தை பொது தகவலாக வழங்கவும்.
பொதுவாக பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பித்தால் எத்தனை நாட்களுக்குள் மாறுதலுக்கான பட்டா வழங்கப்படும் என்ற விவரத்தை பொது தகவலாக வழங்கவும். நீங்கள் பட்டா அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, இப்போ மனு எழுதுவீங்க இல்லையா, இந்த ரெண்டு டேட் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இந்த கொஸ்டின் கேளுங்க. இந்த தேதி முதல் இன்று வரை தங்கள் அலுவலகத்தில் பட்டா மாறுதலுக்காக வரப்பெற்ற விண்ணப்பங்களின் விண்ணப்ப எண்களை வரிசையின் வாரியாக பொது தகவலாக வழங்குக. இந்த தேதி முதல் இன்று வரை தங்கள் அலுவலகத்தில் பட்டா மாறுதலுக்காக வரப்பெற்ற விண்ணப்பங்களின் விண்ணப்ப எண்களை வரிசை எண் வாரியாக பொது தகவலாக வழங்குக. என்னுடைய மனுவின் வரிசை எண்ணை பொது தகவலாக வழங்குக. என்னுடைய மனுவின் வரிசை எண்ணை பொது தகவலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், என் மனுவுக்கு பின் வரப்பெற்ற மனுக்களில் இன்று வரை பட்டா மாற்றம் செய்யப்பட்ட மனுக்களின் மனு எண்களை அவற்றின் வரிசை எண் வாரியாக தகவல் வழங்குக. என் மனுவுக்கு பின் வரப்பெற்ற மனுக்களில் இன்று வரை பட்டா மாற்றம் செய்யப்பட்ட மனுக்களின் மனு எண்களை அவற்றின் வரிசை எண் வாரியாக தகவல்
வழங்குக. அடுத்த கொஸ்டின், பட்டா மாற்றத்திற்காக நான் சமர்ப்பித்த அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ள நிலையில் எனக்கு பட்டா வழங்காமல் இன்று வரை காலதாமதம் செய்து வரும் அலுவலரின் பெயர், பதவி, அலுவலக முழு முகவரியை தகவலாக வழங்குக. அதாவது பட்டா மாற்றத்திற்காக நான் சமர்ப்பித்த அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ள நிலையில் எனக்கு பட்டா வழங்காமல் இன்று வரை காலதாமதம் செய்து வரும் அலுவலரின் பெயர், பதவி, அலுவலக முழு முகவரியை தகவலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், என் நிலத்திற்கு இன்று வரை பட்டா வழங்காமல் இருக்கும் அலுவலர் மீது நான் புகார் செய்ய வேண்டிய மேல் அதிகாரியின் பெயர், பதவி, அலுவலக முகவரி ஆகியவற்றை தகவல்களாக வழங்குக. எனது நிலத்திற்கு இன்று வரை பட்டா வழங்காமல் இருக்கும் அலுவலர் மீது நான் புகார் செய்ய வேண்டிய மேல் அதிகாரியின் பெயர், பதவி, அலுவலக முழு முகவரி ஆகியவற்றை தகவலாக வழங்குக.
அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து குறுக்குவட்ட அளவையர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து குறுக்கு வட்ட அளவையர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் தொடர்பாக நில ஆவண வரைவாளர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் தொடர்பாக நில ஆவண வரைவாளர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் குறித்து முதுநிலை வரைவாளர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் குறித்து முதுநிலை வரைவாளர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா விண்ணப்பம் குறித்து வட்ட துணை ஆய்வாளர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா விண்ணப்பம் குறித்து வட்ட துணை ஆய்வாளர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா விண்ணப்பம் குறித்து வட்டாட்சியர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா விண்ணப்பம் குறித்து வட்டாட்சியர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக.
அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் குறித்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டி எனக்கு அனுப்பிய அழைப்பாணை நகலை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் குறித்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டி எனக்கு அனுப்பிய அழைப்பாணை நகலை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக.
அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து கள விசாரணை செய்து சென்ற அரசு அலுவலர் எவ்வளவு பயணப்படி அரசிடமிருந்து பெற்றார் என்பதின் அனைத்து ஆவணங்களையும் சான்றிட்ட நகலாக வழங்குக.
பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து கள விசாரணை செய்து சென்ற அரசு அலுவலர் எவ்வளவு பயணப்படி அரசிடமிருந்து பெற்றார் என்பதின் அனைத்து ஆவணங்களையும் சான்றிட்ட நகலாக வழங்குக.
அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் செய்த மனுதாரரின் மனு உள்ளிட்ட மூல ஆவணங்களை மனுதாரரிடமிருந்து எந்த முறையில் பெறப்பட்டது? அந்த ஆவணங்களை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் செய்த மனுதாரரின் மனு உள்ளிட்ட மூல ஆவணங்கள் மனுதாரரிடமிருந்து எந்த முறையில் பெறப்பட்டது? அந்த ஆவணங்களை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக.
அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து கள விசாரணை மேற்கொண்ட விசாரணை அலுவலர் பெயர், அவர் வகிக்கும் பதவி, விசாரணை செய்த தேதி ஆகியவற்றின் அனைத்து ஆவணங்களையும் சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து கள விசாரணை மேற்கொண்ட விசாரணை அலுவலர் பெயர், அவர் வகிக்கும் பதவி, விசாரணை செய்த தேதி ஆகியவற்றின் அனைத்து ஆவணங்களையும் சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், கிராம நிர்வாக அலுவலர் மனுதாரர் வழங்கிய ஆவணங்களை பெற்றுக்கொண்டதற்கான பகிர்மான பதிவேடு, தன் பதிவேடு, சிறப்பு பதிவேடுகளில் பதிவு செய்த அனைத்து பதிவுகளின் அனைத்து பக்கங்களில் உள்ள தகவல்களை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. கிராம நிர்வாக அலுவலர் மனுதாரர் வழங்கிய ஆவணங்களை பெற்றுக்கொண்டதுக்கான பகிர்மான பதிவேடு, தன் பதிவேடு, சிறப்பு பதிவேடுகளில் பதிவு செய்த அனைத்து பதிவுகளின் அனைத்து பக்கங்களில் உள்ள தகவல்களை சான்றிட்ட ஆவண நகலாக
வழங்குக. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அரசு ஆணை 363இன் படி அரசு ஊழியர்கள் பணி நேரத்தில் அடையாள அட்டை அணிந்து பணிபுரிய வேண்டும் என்ற ஆணையை மதித்து மேற்படி விசாரணை அலுவலர் அணிந்துள்ள அடையாள அட்டை நகலை சான்றிட்ட நகலாக வழங்குக. அதாவது தமிழ்நாடு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அரசு ஆணை 363இன் படி அரசு ஊழியர்கள் பணி நேரத்தில் அடையாள அட்டை அணிந்து பணிபுரிய வேண்டும் என்ற ஆணையை மதித்து மேற்படி விசாரணை அலுவலர் அணிந்துள்ள அடையாள அட்டை நகலை சான்றிட்ட நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், நான் விண்ணப்பம் செய்த நாளிலிருந்து இன்று வரை எனது மனுவை விசாரித்த அலுவலர் அவருடைய நடமாட்ட பதிவேட்டை சான்றிட்ட நகலாக வழங்குக. நாம் விண்ணப்பம் செய்த நாளிலிருந்து இன்று வரை எனது மனுவை விசாரித்த அலுவலர் அவருடைய நடமாட்ட பதிவேட்டை சான்றிட்ட நகலாக வழங்குக.
அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து விசாரணை முடிவில் தமிழ்நாடு அரசு ஒழுங்கு நடவடிக்கை விதிகள் 1973 விதி 20ஐ பின்பற்றி அந்த விசாரணை அலுவலர் சமர்ப்பித்த இறுதி அறிக்கையை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து விசாரணையின் முடிவில் தமிழ்நாடு அரசு ஒழுங்கு நடவடிக்கை விதிகள் 1973 விதி 20ஐ பின்பற்றி அந்த விசாரணை அலுவலர் சமர்ப்பித்த இறுதி அறிக்கையை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், எனது கோரிக்கையை ஏற்று எனது வீட்டுமனைக்கு ஆர் விவசாய நிலத்திற்கு பட்டா வழங்குவதற்கு என்னென்ன அரசு விதிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் தடையாக உள்ளன? அவற்றின் நகல்களை அரசு ஆணை 114 99 73 மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கு எண் WP number 20457/2014 இதன் கீழ் ஆவணங்களை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. எனது கோரிக்கையை ஏற்று எனது வீட்டுமனைக்கு அல்லது விவசாய நிலத்திற்கு பட்டா வழங்குவதற்கு என்னென்ன அரசு விதிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் தடையாக உள்ளன? அவற்றின் நகல்களை அரசு ஆணை 114 99 73 மற்றும் உயர்நீதிமன்றம் வழக்கு எண் WP number 20457/2014 இதன் கீழ் ஆவணங்களை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து பட்டா எந்த காரணங்களுக்காக இந்த மனு நிராகரிக்கப்பட்டது? அதன் தகவலை ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து பட்டா எந்த காரணங்களுக்காக இந்த மனு நிராகரிக்கப்பட்டது என்ற தகவலை ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், மேற்படி எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து வாய்மொழியாகவோ கடிதம் மூலமாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ ஆட்சேபனை தெரிவித்திருந்தால் அதன் நகலை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. மேற்படி எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து வாய்மொழியாகவோ கடிதம் மூலமாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ ஆட்சேபனை தெரிவித்திருந்தால் அதன் நகலை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் குறித்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டி எனக்கு அனுப்பிய அழைப்பாணை நகலை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக.
பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் குறித்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டி எனக்கு அனுப்பிய அழைப்பாணை நகலை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அரசு ஆணை 363இன் படி அரசு ஊழியர்கள் பணி நேரத்தில் அடையாள அட்டை அணிந்து பணிபுரிய வேண்டும் என்ற ஆணையை மதித்து மேற்படி விசாரணை அலுவலர் அணிந்துள்ள அடையாள அட்டை நகலை சான்றிட்ட நகலாக வழங்குக. தமிழ்நாடு அரசு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அரசு ஆணை 363இன் படி அரசு ஊழியர்கள் பணி நேரத்தில் அடையாள அட்டை அணிந்து பணிபுரிய வேண்டும் என்ற ஆணையை மதித்து மேற்படி விசாரணை அலுவலர் அணிந்துள்ள அடையாள அட்டை நகலை சான்றிட்ட நகலாக வழங்குக.
இந்த மாதிரி ஒரு 20 கொஸ்டினுக்கு மேலே இருக்குது. இந்த கொஸ்டின் ஃபுல்லாக அனுப்புங்க. அதே மாதிரி நீங்கள் மனுதாரர்னு அனுப்பும்போது அதுக்கு ரைட் சைடில் பக்கத்தில் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு வந்து 10 ரூபா ஸ்டாம்பு வந்து ஒட்டிடணும். அதே மாதிரி ஒரு கவருக்குள்ளே வச்சு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் நீங்கள் அனுப்பணும், பதிவு அஞ்சல். அதே மாதிரி ஒப்புதல் அட்டையுடன் ஒரு கார்டு, அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்து சேர்த்து பின் பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும். அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு வரும். இந்த இதை வந்து நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணும் அனுப்புறதுக்கு முன்னாடி. லாஸ்ட்டில் கையெழுத்து போடணும், டேட்டு, ஊர் இது போடணும். இது முக்கியம். கையெழுத்து போட்டிருக்கணும், மனுதாரர் கையெழுத்து, எந்த டேட்டில் நீங்கள் அனுப்புகிறீங்களோ அந்த டேட்டு, ஊர் எந்த ஊரோ அந்த ஊர் எல்லாம் பண்ண பிறகு ஒரு ஜெராக்ஸ் காப்பி ஒரு 2 செட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கடுத்து நீங்கள் அனுப்புங்க, உங்களுக்கு வந்து பதில் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பட்டா வந்து ஈஸியாக கிடைச்சிரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you friends.